பொதுமக்களுக்கு காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். கும்பத்துக்கு மேல தண்ணி ஊத்த போகாத இருக்கிறது. பெண்கள் ரொம்ப கவனமா இருங்க. கூட்டத்தில் இருக்கிற பெண்கள் திரும்பி திரும்பி நில்லுங்க. ஒரே இடத்துல திரும்பி நிக்காம சுத்தி நின்று பார்த்தா தான் தெரியும். அதனால பெண்கள் வந்து கூட்டமான இடத்தை தவிருங்க. ஜுவல்ஸ் அதிகமா போட்டு வந்திருக்கீங்க. எல்லாருமே கோயிலுக்கு சந்தோஷமா வந்திருக்கீங்க. திரும்பி போகும்போது அதே முகத்தோட திரும்பி போகணும். தயவு செய்து சேஃப்டி பின் போடுங்க. ஜுவல்ஸ் போடுறது பெண்கள் ஊக்கு வச்சிருப்பீங்க. அந்த ஊக்க போட்டு உங்க ஜாக்கெட்டுக்குள்ள உள்ள பின் பண்ணிக்கோங்க. வயதானவர்கள் கவனிங்க. கூட்டமான இடத்துக்கு தயவு செய்து முண்டி அடிச்சு போகாதீங்க. அந்த கூட்டமான இடத்துல வாசப்படியில ஏறும்போதும் தண்ணி தெளிக்கும் போதும் தான் ஸ்நாச்சிங் நடக்கும். உங்க கழுத்துல கை வச்சிருவாங்க. மயக்கம் வர்ற மாதிரி உங்க கழுத்துல கையை வைப்பாங்க. ஈஸியா ஸ்நாச்சிங் பண்ணிடுவாங்கம்மா. மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறோம். தயவு செய்து குழந்தைங்களுக்கு ஜுவல்ஸ் அணிவிச்சு விட்டுருந்தீங்கன்னா சேஃப்டி பின் போடுங்க. குழந்தைங்களை பத்திரமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி வயதானவர்கள் ஸ்நாச்சிங் பண்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு.
தீர்த்தம் தங்களை தேடி வரும். அதனால தீர்த்தம் வாங்குறதுக்கு கோயிலை சுத்தி நின்னுக்கங்க. எல்லா இடத்துலயுமே தீர்த்தம் தெளிப்பதற்கு ஸ்பிரிங்க்லர் தெளிப்பான் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நீங்க கோயில் முன்னாடி இந்த பந்தலுக்கு அடியில் நின்னா தீர்த்தம் கிடைக்காது. அதனால வந்து கோயிலை சுத்தி நின்னுக்கங்க. உங்களை தேடி தீர்த்தம் வரும். ட்ரோன் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கோயிலை சுத்தியுமே முன்புறம் பின்புறம் இடது வலது எல்லா இடத்துலயுமே ஸ்பிரிங்க்லர் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. தீர்த்தம் தங்களை தேடி வரும். இந்த கோயில் மண்டபத்துல யாரும் வர வேணாம். இங்க லிமிட்டெட் தான், லிமிட்டெட் நம்பர்ஸ் தான் இருக்குது. கோயில் மண்டபத்துல யாரும் வர வேண்டாம். கும்பாபிஷேகத்தை நீங்கள் நின்ற இடத்திலிருந்து கண்டுகளிக்கவும்.
நீங்க அணிவிச்சிருக்க தங்க நகைகளை ரொம்ப சேஃப்டியா பாருங்க. வயதானவர்கள் அதிகமா வந்திருக்கீங்க. வயதானவர்கள் கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கவங்க கூட்டமான இடத்துக்கு செல்லாதீங்க. அந்த கூட்ட நெரிசல், அதனால எல்லாத்தையுமே சேஃப்டியா பாத்துக்கோங்க. காவல்துறையின் அறிவிப்பு.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எல்லா பக்கமே விட்டுருங்கப்பா. மக்கள் அனைவரும் கூட்டமானது அங்கங்கே செஞ்சுட்டு இருக்காங்க. இருக்கு. கூட்டமானது அங்கங்கே போய் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் நேரா போங்க, மேற்க போங்க. மேற்கையில ரெண்டு வந்து இன்னும் எம்டி தான் இருக்கு. அதுல போய் சாப்பிடுங்க. அதுல இல்லாத அப்படியே நேரா வடக்க வாங்க. வடக்க ரெண்டு வந்து இருக்கு. அங்க சாப்பிடுங்க. தீர்த்தம் வரணும்னு சொல்றாங்க. தீர்த்தம் நல்லா தெரியும். தீர்த்தம்.